ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? இதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. காடை. நம்ம சிக்கனை விட காடையில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ், ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. இது குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவுங்க. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா சிக்கன் தான் அதிகமாக கொடுக்குறோம். இது கிடைச்சா இதை வாங்கி பயன்படுத்துங்க. என்ன இதில் வாடை இல்லாமல் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னா, கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு குழிக்கரண்டி தயிர் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுருங்க. இதை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிட்டேன். அதில் அந்த பிளட்டாக இருக்கும் இல்லைங்களா, அந்த இதெல்லாம் போக்கிட்டு அதுக்கப்புறமா நான் ஊற போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நீங்கள் அடுத்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் பிரியாணிக்கு தேவையானது, காடை பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். நாலு பட்டை துண்டு எடுத்திருக்கேன். பட்டை கொஞ்சம் கூடுதலாக தான் போடுறேன். ஒரு அஞ்சு கிராம்பு, இதில் நாலஞ்சு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு அன்னாசிப்பூ. இதுதான் வந்து மசால். வேறு எந்த இதுவும் இதில் வந்து கறி மசாலுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. பிரியாணி மசால், இந்த மசால் இதை நீங்கள் வறுத்து பொடி பண்ணி கூட வச்சுக்கலாம். ஆனால் புதினா, மல்லி, பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் நார்மலாக மட்டன் சிக்கன் போடுறத விட கூடுதலாக தான் போடணும். இப்போ நீங்கள் ஒரு துண்டு இஞ்சி போடுற இடத்துல இந்த இடத்துல ஒன்றையாவது போடணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வச்சுருந்தது எல்லாமே அந்த இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், அந்த பட்டை, கிராம்பு எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு குக்கர் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில், கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம், அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, அதுவும் நல்லா வதங்கணும். இது ரெண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம புதினா, மல்லி சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் உரு தெரியாமல் வதக்கி கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் வேகமாக பண்ணதுனால இன்றைக்கி கொஞ்சம் அங்கங்கே இருக்க மாதிரி தான் வதக்கி எடுத்திருக்கேன். ஆனால் நல்லா இருக்கிற இடம் தெரியாமல் வதக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அப்படியே பிரியாணி வந்து அந்த புதினா மல்லி அங்கங்கே எடுத்து வைக்கிற மாதிரி இருக்காது. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி சூப்பராக வந்துடும். அரைச்சி சேர்க்க முடியாது. ஏன்னு கேட்டால் அதில் புதினா மல்லி நிறையா சேர்க்குறோம். அப்போ அரைச்சிங்கன்னா க்ரீன் கலர் ஆயிரும். அதனால் அதை சேர்க்க முடியாது. பச்சை மிளகா ஒரு மூணு போட்டிருக்கேன் காரத்துக்கு. உங்கள் காரம் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவீங்கன்னா சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அளவு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு தான் சொல்கிறேன். இப்போ அரைச்ச விழுத அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணுங்க. ரெண்டு டம்ளர் அரிசினா நானூறு, நான் நானூறு அரிசி சேர்த்துருக்கேன். இந்த நானூறு அரிசி ஊற வச்சுருக்கேன். என்ன அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஜீரக சம்பா சேர்த்துருக்கேன். பாஸ்மதி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா, அரைச்ச மசாலா, பிரியாணி மசாலா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு, நல்லா கட்டவரல் சைஸ்க்கு ஒன்றரை துண்டு இஞ்சி சேர்த்து, சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் எல்லாத்தையும் அரைச்சிக்கணும். தயிர் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கணும். இந்த மசாலா நம்ம வதக்கிறதுல தாங்க இருக்குது. பிரியாணிக்கு பொதுவாக நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னாவே பிரியாணி ரெடி. இப்போ இதில் கலர் கம்மியாக இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த கலருக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலர் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த பட்டை கிராம்புலே கலர் வருங்க. அது என்னன்னா சின்ன வெங்காயம் நிறையா போடாமல் இஞ்சி பூண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது கலர் கிடைக்கும். நான் காடையோட வாடை வரக்கூடாதுன்றக்காக சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துருக்கேன், இஞ்சி பூண்டு நிறையா சேர்த்துருக்கேன். அப்படின்னும் போது கலர் கிடைக்கிறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன்.
இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலர் சூப்பராக வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா வதக்கிக்குங்க. வதக்கின பின்னாமல் இந்த காடையை நல்லா திரும்ப வாஷ் பண்ணி, அந்த ஊற வச்சுருந்தோம்னா அதை ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறேன். இப்போ சுத்தமாக வாடையே இருக்காது. காடை வந்து சிக்கன் மாதிரியே எந்த வாடையும், அது எப்படி உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணால் வாடெல்லாம் போயிடுதோ அதே மாதிரி இது கூடவே ரெண்டு சிக்கனையும் போட்டு நல்லா நான் வதக்குறேன். நல்லா இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு விசில் போடாமல் வச்சுருங்க. அந்த கிரேவியோடு நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வந்ததுக்கப்புறமா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு ஊற்றி உப்பு தேவையானது போட்டு கலந்துக்கங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்ச அரிசி அதையும் நான் அதில் அப்படியே சேர்த்து குக்கர் விசில் போடாமேன்னு சிம்மில் வச்சு, இதில் வந்து ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமே கிடையாது, சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் குக்கர் மூடி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். பசங்களுக்கு யாருக்குமே தெரியாதுங்க காடை பிரியாணின்னு. ஏன்னா காடைன்னா சாப்பிட மாட்டாங்க. அப்போ நான் என்ன சொல்லிட்டேன், எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தேன். யாருமே மிச்சம் வைக்கலை. காடையை தாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க எல்லாருமே. சிக்கன் சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு எல்லோரும் சாப்பிட்டாங்க. அதனால் உங்கள் வீட்டில் பசங்க சாப்பிட மாட்டாங்க, காடை இல்லை யாருக்கும் பிடிக்காது, இல்லை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கனாலுமே கவலைப்படாமல் பயப்படாமல் செய்யுங்க, சூப்பராக வரும். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுட்டு சிம்மில் போட்டுகிட்டே பாருங்கள். சிம்மில் போட்டுட்டு விசில் போடாமல் பத்து நிமிஷம் வச்சு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும். இது கூட லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் வந்து நமக்கு வந்து எலுமிச்சை சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா அட்டகாசமான காடை பிரியாணி ரெடி. இதுக்கு ஸ்பைசஸ் அந்த புதினா மல்லி இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போட்டால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.